மொபைல்ல உள்ள வீடியோக்கள் தான் ஆன்லைன் வீடியோ ஆதாரங்கள் தான் வலுவாக இருக்கிறது, அதனால அவர் தப்பிக்கவே முடியாதுங்கிற வாதத்தை முன்வைக்கிறாங்க. அப்புறம் ராஜலட்சுமி, அதாவது நீதிபதி ராஜலட்சுமி வேற என்னெல்லாம் சொல்லியிருக்காரு?
இன்றைக்கு வந்து சில விஷயங்களை ஓப்பனா சொல்லவும் முடியாது. இந்த எவிடன்ஸை யார் பார்க்கணும்? நீதியரசர்கள் பார்த்தா போதும்.
ம்,
நீதி அரசர்கள் பார்த்ததுனாலதான் இன்னைக்கு வந்து குற்றவாளி என்று தீர்ப்பை வழங்கிட்டாங்க. அது என்னென்ன மேட்டர்லாம் இருந்திருக்குன்னா எல்லா மெட்டீரியல் எவிடன்ஸ் கொடுத்திருக்காங்க. 75 ஆவணம் என்று சொன்னேன். இந்த 75 ஆவணங்கள்ல சிசிடிவி ஃபுட்டேஜ் இருக்கிறது.
ம், ம்,
கேஸே அவங்களுக்கு கிடைச்சது ரெண்டே ரெண்டு விட்னஸ், ரெண்டே ரெண்டு ஆப்ஷன்ஸ் தான். ஒன்னு அவரோட மொபைல் போன், அது அந்த மொபைல் போனுக்குள்ள இருந்த ஒரு வீடியோ, சர்ச்சைக்குரிய ஒரு வீடியோ, அதுக்குள்ள நம்ம போக வேண்டாம், ஏன்னா நாங்களே பார்க்கல அதை. ஸோ சர்ச்சைக்குள்ள உள்ளான அந்த வீடியோ, இந்த வீடியோவை ஃபாரன்சிக் அண்ட் சயின்டிபிக் எவிடன்ஸ் வச்சு தான் இவர் தான் குற்றவாளியா இருக்கக்கூடும் அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட் ஒரு முடிவுக்கு வருது. அதை வந்து நம்ம ஃபர்தர் அப்பீல்ல நம்ம என்ன அப்படிங்கிறது சரியா நம்ம பார்ப்போம்.
ம், ம்,
அவர் கேடி ராகவன் வந்து செஞ்சது சரியா தப்பா அகழ்வாராய்ச்சி. இப்ப வீடியோ வெளியே வந்து நாரி நாத்தம் எடுத்து போயிட்டு அந்த அந்த குழு விசாரணையா முடிவுக்கு வந்துட்டா எத்தனை நாள் வெயிட் பண்ணிருக்கீங்க tamilisai அக்கா அவர்களே?
ம், ம்,
நம்ம அதிகம் நேசக்கூடிய tamilisai அக்காவுக்கு நம்ம கேட்கிறோம்.
ம், ம்.